கரூரில் உள்ள தமிழ்நாடு செய்தித்தாள் காகித ஆலையில் இன்னும் 3 நாட்களில் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய 150 படுக்கை வசதியுடன் கொரோனா சிகிச்சை மையம் துவங்கப்படும் என மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி பேட்டி. karur மாவட்டம் வேலாயுதம்பாளையத்தில் தமிழ்நாடு செய்தித்தாள் காகித ஆலை சார்பில் கொரோனா நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக 150 படுக்கைகளுடன் கூடிய சிகிச்சை மையம் அமைக்கப்படும் என கடந்த சில தினங்களுக்கு முன்பு அறிவிக்கப்பட்ட நிலையில் அதற்கான பணிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த பணிகளை மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். பணிகளை விரைந்து முடித்து உத்தரவிட்டார். தொடர்ந்து அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில், தமிழ்நாடு செய்தித்தாள் காகித ஆலை வளாகத்தில் ஆக்சிஜன் வசதியுடன் கூடிய 150 படுக்கைகள் கொண்ட கொரோனா சிகிச்சை மையத்தை துவங்க ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. இன்னும் 3 தினங்களில் வரும் 25ஆம் தேதி இந்த சிகிச்சை முகாம் துவங்கப்பட உள்ளது. karur மாவட்டத்தை பொறுத்தவரை கொரோனாவினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிகிச்சை அளிக்க படுக்கை வசதி கிடைக்கவில்லை என்கிற நிலை ஏற்படக்கூடாது என்பதற்காக மாவட்ட நிர்வாகம் தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. மேலும் கொரோனா தொற்று பாதிப்பு நோயாளிகளுக்கு தேவையான ஆக்சிஜன் தமிழ்நாடு செய்தித்தாள் காகித ஆலை நிர்வாகம் மூலமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து அரசு துறை அலுவலர்கள் கொரோனா தடுப்பு நடவடிக்கை குறித்து ஆய்வுக் கூட்டத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி பேசுகையில், karur உள்ள 4 தொகுதிகள் 119 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு மண்டல அலுவலர் நியமிக்கப்பட்டுள்ளார். அவர்களை கொண்டு சுகாதாரத்துறை, உள்ளாட்சித்துறை, காவல்துறை மற்றும் ஆசிரியர்களை கொண்ட குழு உருவாக்கப்பட்டு ஒவ்வொரு மண்டலத்திலும் வீடு வாரியாக கொரோனா கண்டறியப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மண்டலத்திலும் கொரோனா 0 என்கிற நிலை ஏற்படும் வரை மண்டல குழுக்களின் பணி தொடர்ந்து செயல்படுத்தப்பட வேண்டும் என அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார்.
மாண்புமிகு தளபதி அவர்கள் தமிழகத்தில் பரவி வரும் கொரோனா நோய் தொற்று தடுப்பு நடவடிக்கைகளுக்காக போர்க்கால அடிப்படையில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கு, மாவட்ட நிர்வாகத்திற்கு பல்வேறு உத்தரவுகளை வழங்கி வருகின்றார்கள். குறிப்பாக அந்தந்த மாவட்டங்களில் இந்த கொரோனா சிகிச்சைகளுக்கு தேவையான கூடுதல் படுக்கைகளை ஆக்சிஜன் வசதியோடு உற்பத்தி அதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று சீரிய உத்தரவுகளை வழங்கியிருக்கிறார்கள். அதன் தொடர்ச்சியாக மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவரிடத்திலும் பேசி TNPL நிர்வாகத்தின் மூலம் ஆலையின் மூலமாக 150 படுக்கைகள் கொண்ட ஆக்சிஜன் வசதியோடு அந்த படுக்கைகளை சிகிச்சைக்கு வழங்கக்கூடிய அளவிற்கு நடவடிக்கைகள் தொடங்கப்பட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்க, பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இன்னும் 3 அல்லது 4 தினங்களுக்குள் இந்த பணிகள் முழுவதுமாக நிறைவடையும். வருகின்ற 86 பெட்டு 25ஆம் தேதி அட்மிஷன் போடக்கூடிய அளவிற்கு தயார் நிலையில் இருக்கும்.
150 பெட்டுக்கு தேவையான ஆக்சிஜன் இங்கே ப்ரொடக்ஷன் பண்ணுறோமா?
TNPL நிர்வாகமே கொடுக்குறாங்க. முழுக்க முழுக்க TNPL நிர்வாகத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தொழில்துறை அமைச்சருடைய உத்தரவின்படி மிக சிறப்பாக போர்க்கால அடிப்படையில் வந்து பைப் லைன் 1.5 கிலோமீட்டருக்கு வந்து லைன் போட்டு கொண்டு வந்து ஆக்சிஜனை இங்கே கொடுக்குறாங்க. உள்ளபடியே மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக TNPL நிர்வாகத்திற்கு மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர்களுக்கு நன்றி சொல்கிறோம். இந்த 156 பெட்டுக்கும் ஆலை நிர்வாகம் ஆக்சிஜனை கொடுத்துட்றாங்க. மற்ற அனைத்து வசதிகளும் நம்முடைய மாவட்டத்தை சார்ந்திருக்கின்றவர்கள் மாவட்ட நிர்வாகம் இணைந்து இந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். புது ஜோனல் ஆஃபீஸரும் அந்தந்த பகுதிகளில் ஊரடங்கு உத்தரவை அமல்படுத்துவது, பொதுமக்கள் கூடாத அளவிற்கு அதை கண்காணித்தல், விதிகளை மீறுவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பது, வரும் ஞாயிற்றுக்கிழமை மாவட்டம் முழுவதும் கபசுர குடிநீர் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வு, அதைத் தொடர்ந்து அந்தந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜோனல் ஆஃபீஸர் அந்த ஜோனல் லெவல் அலுவலருக்கு ஜீரோ லெவல் என்ற நிலையை கொண்டு வருகின்ற வரை அவர்கள் சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்று அவர்களுக்கு அந்த உத்தரவுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. எனவே karur மாவட்டத்தில் எடுக்கப்பட்டிருக்கின்ற நடவடிக்கை இன்னும் அது இல்லாமல் கூடுதலாக உங்களுக்கு நாங்கள் ஏற்கனவே பகிர்ந்துக்கிட்டோம். கான்சன்ட்ரேட்டர் வந்து 200 LPM, 100 LPM போன்று மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் அதை மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொடுப்பது, மருத்துவமனையில் பொருத்துவது என்று முடிவெடுக்கப்பட்டது.